நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சீனாபுரம் விசிட் போயிருந்தேங்க, ஒரு கன்றுக்குட்டி ஒன்று வாங்கலாம்னு. இப்போது நல்ல கூட்டங்க. இன்றைக்கி வந்து கன்றுகள் ஒத்தக்கறவைகள் நல்லா நிறைய வந்துருச்சுங்க. ஆனால் வந்து கூட்டம் வந்து ஒரு அதிகப்படியான கூட்டம் வந்து இன்றைக்கி இருந்துச்சுங்க. இங்கே வந்து நீங்கள் கன்று மாடுகள் எல்லாம் வாங்க முடியாதுங்க, சினை மாடுகளும் வாங்க முடியாதுங்க. ஒத்தக்கறவை மாடுகள் வந்து அதிகப்படியாக வருங்க. அது போக பொடிக்கன்றுலேருந்து சினையூசி போடக்கூடிய சைஸில் கன்றுக்குட்டிகள் வந்து அதிகப்படியாக வருங்க. இன்றைக்கி வந்து சந்தையில் வந்து நல்ல கூட்டங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, வீடியோலேயே பாருங்கள். நல்லா சரியான கூட்டங்க. இன்றைக்கி நல்லா சூடுங்க சந்தையுமே. விலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதிகப்படியான ரேட்டுங்க. கன்றுகளெல்லாம் வந்து ஒரு ஒரு வருட கன்றுகளே வந்து 30 ரூபாய்க்கு மேலெல்லாம் சொன்னாங்க. ரெண்டு பல்லு போட்டது அந்த கணக்கிலலாம் பார்த்துட்டா ஒரு 45 ரூபா பட்ஜெட்டில் சொன்னாங்க. எல்லாம் வந்து யானை விலை தாங்க. இப்போது நம்ம இதில் பார்க்கக்கூடிய இந்த கன்று பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போடலைங்க. நல்ல சைஸுங்க. உங்களுக்கு வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல. 51 ரூபாய்க்கு வந்து விலை முடிஞ்சுங்க. சரி, நம்மளும் வந்து நிறையா சரி பார்க்கலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தனால நிறைய கவர் பண்ண முடியலைங்க.
47,000. எவ்வளோண்ணா சொன்னீங்க? இது எவ்வளோ சொன்னீங்க? இது
43.
43. இருங்க, அவங்களை கேட்டுக்கலாம். 2.5. எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறாங்க? 20,000.
இந்த கன்றுமே வந்து ரேட்டு கேட்டேங்க, 35 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 28 ரூபாய்க்கு கேட்டோம். கடைசியில் 31 ரூபாய்க்கு வேறு ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டாங்க.
அண்ணா எவ்வளோண்ணா சொல்கிறாங்க? 35.
கடைசியாக இந்த கன்று வந்து 35 ரூபாய்க்கு சொல்லி 28 ரூபாய்க்கு வந்து விலை முடிச்சேங்க.
அப்போ வாங்கி கொடுத்துட்டு 100 ரூபா கொடுத்துட்டேன். 100 ரூபா அப்ளை கொடுத்துட்டேன்.
இந்த சந்தை பார்த்துட்டிங்கன்னா வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8 மணிலேருந்து அதிகபட்சம் ஒரு 12 மணி வரைக்கும் நடக்குங்க. கன்றுக்குட்டிகளெல்லாம் அருமையாக இருக்குங்க, வாங்கலாங்க. பட் வந்து வத்தக்கறவை மாடுகள்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து வாங்கணுங்க. கொஞ்சம் அனுபவம் இருக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக வந்து வாங்குங்க. இல்லைனா கூட அனுபவம் இருக்கக்கூடிய உங்களோட நண்பர்களை கூட்டிகிட்டு வந்து கூட வாங்குங்க. இந்த சந்தையோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 7 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 8 மணிலேருந்து ஒரு 12 மணி வரைக்கும் நல்லா சூடாக நடக்குங்க. நன்றி, வணக்கம்.